அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த மாணவிக்கு நடந்த பாலியல் கொடூரத்தை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் இன்று வெளிநடப்பு செய்திருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரவு நேரத்தில் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த குற்றவாளி ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் என்று சொல்கிறார்கள். அந்த குற்றவாளிக்கு ஏற்கனவே அவர் மீது 18 வழக்குகள் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் மீது ஏன் கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. போலீஸ் கமிஷனர் சொல்லுகிறார், போனை ஏரோப்ளைன் மோட்ல போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். இதெல்லாம் ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய கேலி கூத்தான விஷயம். தமிழக அரசு இதை கண்டுகொள்ளவும் இல்லை, கண்டிக்கவும் இல்லை, உரிய நடவடிக்கை எடுக்கவும் இல்லை. அண்ணா பல்கலைக்கழக பொறுத்த மட்டிலும் அண்ணா பல்கலைக்கழக அந்த விதிகளுக்குட்பட்டு அந்த விடுதி நடைபெறுகிறதா இல்லை என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அது மட்டுமில்ல, இரவு 8 மணிக்கு அந்த குற்றவாளி எப்படி அங்கு வந்தார், அங்கு காவலாளர் யாரும் இல்லையா என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆக இது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு பாலியல் வன்கொடுமையாக கருதுகிறது. அதே நேரத்தில் அவர் மட்டுமல்ல, அவர் இன்னொரு நபரையும் அழைக்க சொல்லியிருக்கிறார், எங்களுடைய சார். இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு பூரா ஒலிக்கக்கூடிய ஒரே கேள்வி, yaar antha sir? இதை வச்சு ஒரு சினிமா படமே எடுக்கலாம் போல இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தை வச்சு யார் அந்த சார்னு ஒரு சினிமா படமே எடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக இழைக்கப்படுகிறது. தமிழக அரசு அதை கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நடவடிக்கை எடுக்க வேண்டும், இதற்கு நீதி விசாரணை வேண்டும், இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்தாக நாங்கள் முன்வைக்கிறோம்.
சார், இப்ப காங்கிரஸ் கட்சி வெளிநடப்பு பண்ணாங்க. அவங்க சொல்லும் போது வந்து கவர்னர் தான் வந்து வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ணல, அதனாலதான் இந்த குற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு கவர்னர் மேலதான் குற்றம் சுமத்துறாங்க.
இது ஏதோ ஒரு பழமொழி இருக்குது, ஆட தெரியாதவங்க ஏதோ கோணல்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி கவர்னர் போடுறதும் அதுக்கும் அந்த நிர்வாகத்தின் நிர்வாகம் யார் நடத்துறாங்க? அண்ணா பல்கலைக்கழகத்தில் நிர்வாகத்தை யார் நடத்துறாங்க? அப்படி நிர்வாகம் தானே இந்த தமிழக அரசு தான்.
அதான் சார், வைஸ் சான்சலர் இல்லன்றாங்க.
வைஸ் சான்சலர் இல்லைங்கிறது குற்றச்சாட்டு கிடையாது. அதனுடைய அரசாங்கம், அதான் சட்ட ஒழுங்கு எங்க இருக்குது? முதல்ல அந்த குற்றவாளி எப்படி அந்த விடுதிக்குள்ள எப்படி வந்தாங்க? சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கணும். அதுக்கு வந்து இரவு நேரத்தில் லைட்டே இல்லைங்க, அதையும் கவர்னரா வந்து போடுவாங்க.
இல்ல சார், வைஸ் சான்சலர் இல்லன்றது
இல்ல அங்க வந்து சிசிடிவி அங்க எங்குமே ஆபரேட் ஆகல. ஏன் சிசிடிவி ஆபரேட் ஆகல? அதுக்கு யார் காரணமாக இருந்தாங்க? போலீஸ் அது நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? சிசிடிவி எங்குமே இல்ல. இரவு நேரத்தில் 8 மணிக்கு மேல அங்க லைட்டே இல்ல. ஒரு ஆண் வந்து அங்க வந்துட்டு போறாருன்னா அது யாருடைய காரணம், யாருடைய துணை? ஆளுங்கட்சியுடைய அத்துமீறலாம், ஆளுங்கட்சியினுடைய அதிகாரத்திற்கு இருக்கிறாரா அவரு? 18 வழக்குகள் அவர் மேல இருக்கிறது. தொடர்ந்து அந்த இன்னொரு போனை கொடுத்து யார் அந்த சார்னு கேட்கிறாங்க. இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
அவங்க மேல குண்டாஸ் கூட நேற்று போட்டிருக்காங்க. இதுக்கு மேல என்ன கடும் நடவடிக்கை என்ன எதிர்பார்க்கறீங்க
சிபிஐ விசாரணை வேண்டும்.
சார்? இப்ப சிபிஐ விசாரணை சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2019 பொள்ளாச்சி சம்பவத்துல இன்னும் சிபிஐ வந்து இன்னும் விசாரணைக்கு முடியல, இன்னும் 5 வருஷமா அப்படியே தான் இருக்கு, 5 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, ஒன்னும் பண்ணல, சிபிஐ மேல நம்பிக்கை இல்லைன்றாங்க.
சிபிஐ மேல் நம்பிக்கை இல்லைன்னா தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி தான் எங்களுக்கு நம்பிக்கைங்கிறாங்க. எங்களுக்கு சிபிஐ தான் நம்பிக்கை.
ஓகே,
அதனால எங்களை பொறுத்தவரை சிபிஐ விசாரணை வேண்டும்.
சரி.
அது மட்டுமல்ல, ஆளுநர் உரையை படிக்க விடல. அதாவது தமிழ்தாய் வாழ்த்து முடிஞ்ச உடனே தேசிய கீதம் படிக்கணும். தேசிய கீதம் படிக்கட்டும் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே எல்லாரும் கவர்னரை முற்றுகையிட்டு கொஞ்சம் கூட ஒரு சட்ட விதிகள், சட்டமன்ற பேரை விதிகளை பின்பற்றாம ஆளுநரையே அவங்க படிக்க விடல. அதனால ஆளுநர் வெளியே வந்துட்டாங்க. இப்ப ஆளுநர் உரையை தமிழ்ல சபாநாயகர் படிச்சுட்டு இருக்காங்க. தேசிய கீதம் படிக்கணும், பாடணும். அது படிக்கணுங்கிற எங்க ஸ்லாங்கு, திருநெல்வேலி ஸ்லாங்.